வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம கோழியினுடைய வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். இதுதாங்க சண்டை கோழி. கோழி வந்து சண்டை கோழி வந்து சண்டை போடுறதுக்கு பயன்படுது. இது வந்து இதை விற்கிறனாலையும் நிறைய காசு கிடைக்கும். நான் இருக்கு பாருங்க, இதுதான் சண்டை கோழி. சண்டை கோழியில் முட்டை வந்து நல்லா பெருசாக காணப்படுது. அதிக ரேட்டுக்கு சண்டை கோழி விற்கலாம். இதுதாங்க சண்டை கோழி. ரொம்பவே நல்லா சண்டை போடும். எல்லாருக்குமே நல்லா பிடிச்ச ஒரு கோழி. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போவுமே எவ்வளோ இது எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். யாருக்கிட்ட சண்டைக்கு போகலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்குது. இதுதான் மொட்டை கழுத்து கோழி. இது வந்து இதனுடைய இறைச்சி சாப்பிட்றதுனால நமக்கு நிறையா நோய் எதிர்ப்பு சக்தி காணப்படுது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இதுதாங்க மொட்டை கழுத்து கோழி. இது பேர் வந்து இன்னொரு பேர் கிராப் கோழின்னு சொல்லுவாங்க. இது வந்து முட்டைக்காகவும் வளர்ப்பாங்க. இன்னொன்று இதை இதனுடைய இறைச்சி சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. போது பாருங்க, இந்த மொட்டை கழுத்து கோழி. இதோட நேம் வந்து இன்னொரு நேம் கிராப் கோழி. இது வந்து மொட்டை கழுத்து கோழி. இதுதாங்க நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி பிராய்லர் கோழியை விட ரொம்ப நல்லது. இது சாப்பிட்றதுனால எனர்ஜி அதிகமாக கிடைக்குது. இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி காணப்படுது. இது மூளை வெளியேற்றம், உடம்பு வலி, நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. பிராய்லர் கோழியை விட இந்த நாட்டுக்கோழி ரொம்ப நல்லது.
இதுதாங்க கிரிச்சாங்கோழி. இதோட நேம் வந்து கிரிச்சான். இதோடைய முடி வந்து பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருந்த மாதிரி இருக்கும். இது சைஸே சின்னதாக தான் காணப்படும்.